Praise the Lord. Greetings to you all in the name of our Lord Savior Jesus Christ. Hope you are all doing good and fine. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, the Armour of God, தேவனுடைய சர்வாயுத வர்க்கம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே as a கிறிஸ்டியனா we are having lot of problems and we are facing lot of problems. நிறைய ப்ராப்ளம்ஸ், ஸ்ட்ரகிள்ஸ் இப்படி தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அந்த பிரச்சனை இப்பதான் முடிஞ்சு அதை சால்வ் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை வரும். இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஃபுல்லாகவே போராட்டமாக போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி போராட்டங்கள் வரக்கூடிய சமயத்துல நம்ம ரொம்ப டவுன் ஆயிடுவோம். ஆனா அதுல மூணு விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். இந்த மாதிரி போராட்டங்கள் வரும்போது தான் நம்ம ஆண்டவரை இன்னும் அதிகமாக தேட ஆரம்பிப்போம். நம்ம நார்மலாக இருக்கிறத விட, கேஷுவல் டைம்ஸை விட இந்த மாதிரி போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரை இன்னும் அதிகமாக தேடுவோம், இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், இந்த மாதிரி நம்ம மாறிடுவோம். இது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போராட்டங்கள் மூலமாக நம்ம இன்னும் வந்து ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங் ஆகும். விசுவாசம், நம்பிக்கை இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அடுத்த பிரச்சனை வரும்போது இதை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு வரும். இது செகண்ட் திங். தேர்ட் திங் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போராட்டங்கள் வரும்போது நிறைய விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணுறோம். We are learning so many things from that problem. அந்த பர்டிகுலர் ப்ராப்ளம்ல இருந்து நம்ம சில விஷயங்களையும் லேர்ன் பண்ணுறோம். ஓகே, சில விஷயங்களுக்கு நம்ம தான் காரணமாகவே இருப்போம், அந்த விளைவுகளையும் நம்ம சந்திச்சிருப்போம். அப்போது நெக்ஸ்ட் டைம் அந்த பிரச்சனை இந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முன் எச்சரிக்கையாக ஆயத்தமாக ப்ரிப்பேர்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போராட்டங்கள் வரும்போது இந்த மூணு விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணலாம். ஆனால் இந்த எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆர்மர் ஆஃப் காடை நம்ம வியர் பண்ணணும். சில தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நம்ம கண்டிப்பாக அணியணும். உதாரணத்துக்கு ஒரு நாட்டில் உள்ள சோல்ஜர்ஸ் எல்லாரும் இன்னொரு நாட்டுக்கு போருக்கு போகும்போது அதற்கேற்ற உடைகள், ஆயுதங்கள் எல்லாவற்றையுமே கொண்டு போவாங்க. ஹெல்மெட், ஷீல்டு, பிரெஸ்ட் பிளேட் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க அணிந்து கொண்டு போகும்போது அவங்க பாதுகாப்பாக அந்த போரை முடிக்கலாம். ஆனால் அந்த சோல்ஜர்ஸ் மத்தியில் ஏதாவது ஒரு சோல்ஜர் வந்து எந்த ஒரு கவசமும் அணியாமல் அவங்க போனாங்க அப்படின்னா அந்த ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு, எனிமிக்கு வந்து அந்த ஒரு பர்டிகுலர் சோல்ஜர் தான் டார்கெட்டாக தெரிவாங்க. So he will be the easy target for them. So நம்மளும் சில ஆண்டவருடைய தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளாமல் போகும்போது சாத்தானுக்கு நம்ம ஒரு ஈஸி டார்கெட்டாக மாறிடுவோம்.
ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம சாத்தானுக்கு ஒரு ஈஸி டார்கெட்டா இருந்துடக்கூடாது. அதனால நம்ம எல்லாருமே நிச்சயமா தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணியணும். அது என்னென்ன கவசம், ஆண்டவருடைய அந்த சர்வாயுத வர்க்கம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்க அப்படின்னா சத்தியம் என்னும் கச்சை, பெல்ட் ஆஃப் ட்ரூத். ரெண்டாவது நீதி என்னும் மார்க்கவசம், பிரெஸ்ட்பிளேட் ஆஃப் ரைட்டியஸ்னஸ். மூன்றாவதா சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, ஃபீட் ஆஃப் பீஸ். நாலாவது விசுவாசம் என்னும் கேடகம், ஷீல்ட் ஆஃப் ஃபெய்த். ஐந்தாவது பாத்தீங்கன்னா இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, helmet of salvation. And last ஆறாவதா பாத்தீங்கன்னா தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம், sword of the spirit. So these are all the six things we should wear in our spiritual life. இந்த ஆறு விஷயத்தையும் நம்ம நிச்சயமா ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம நிச்சயமா கடைபிடிக்கணும், அணியணும். இதைத்தான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. இந்த ஆறு விஷயம் சத்தியம், சமாதானம், நீதி, விசுவாசம், ரட்சிப்பு, தேவ வசனம், இந்த ஆறையும் நம்ம கடைபிடிக்கும் போது நிச்சயமா we can handle any situation that stand against us. நம்மளுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். So we are the full armor of God and win the battle. God bless you all. Amen.